அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பொதுவாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேக்சிமம் நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவாக இருந்திருக்கும். பல காரியங்களில் குழப்பங்கள் இருந்திருக்கும், காரியங்கள் போஸ்ட்பாண்ட் ஆகியிருந்திருக்கும். இங்கேருந்து வெளிநாடு போகணுன்னா தடையாக இருந்திருக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இங்கே இந்தியா வரணும்னா தடையாக இருக்கும். இல்லை இந்தியா வந்துடலாமா, வேலையை விட்டுடலாமா, வேலை மாற்றலாமா, இது மாதிரி வேலை சம்மந்தமாக இருக்கும். திருமண சம்மந்தமாக வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், நடக்க மாட்டேங்குது. திருமண சம்மந்தமான முயற்சிகள் தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு இடங்கள் விற்கலாம் வாங்கலாம்னா அது இது மாதிரி வந்து தடைகள் நிறையா இருக்கக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்தது. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேறு மாதிரி நம்ம பார்ப்போமே, வேறு மாதிரி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நியூமராலஜி எப்படி பார்த்தீங்கன்னா நாலு நாலு எட்டு, எட்டுன்றது சனி பகவானுக்குள்ளது. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் வம்பு வழக்குகள் தடைகள் பிரச்சனைகள் அப்படின்றது இந்த வருஷம் இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் Tamil வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது குரோதி வருஷம். குரோதம் அப்படின்னாலே எதிர்ப்பு அப்படின்னு வருது. எதிர்ப்பு, பழிவாங்கிற உணர்ச்சி, இதெல்லாம் வந்து நமக்கு குரோதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நமக்கு கோபம், ஆத்திரம், குரோதம். குரோதம்ன்றா வெஜ்ஜ வெஞ்சன்ஸ் நமக்கு அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறது. அது மாதிரி பகையாக தோன்றுறது, எதிர்ப்பு எண்ணங்கள் தோன்றுறது, இதுக்கெல்லாம் குரோதின்னு பேர். ஸோ இந்த வருஷத்தின் வெண்பாவும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்தது. வருஷத்தினோட இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் வந்து குரோதி வருஷம் வெண்பாவே அப்படி தான் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட இந்த குரோதி வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இப்போ சித்திரை மாதம் ஏப்ரலோட Tamil வருஷம் முடியாது. அதே மாதிரி ஆங்கில வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருந்தது. ஸோ அது இந்த டிசம்பரோட முடியாது. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டுக்குமே நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் தான் வருது. அதனால் வந்து இந்த வருஷம் மேக்சிமம் ப பல பேருக்கு வந்து காரிய தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதனாலையும் வந்து ஏன்னா அந்த கிரகத்தினுடைய சூழ்நிலைகள்லாம் மாறுது. எல்லாமே சேர்ந்து மாறும்போது ராகுகேதுக்குள்ள பலன்கள், குருவுக்குள்ள பலன்கள், சனிபானுக்குள்ள பலன்கள் எல்லாமே மாற போகிறது. ஸோ மாற்றம் நமக்கு கிடைக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகிறது. இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு நம்ம தொடங்குறது. அதனால் இந்த வருஷ மாற்றங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த வருஷ மாற்றங்கள் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது ரெண்டு நாலு அஞ்சு நாலு ஒம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வந்து ஒரு டோட்டல் வந்து ஒம்பது வருது. ஸோ இது வந்து நல்ல விஷயமா இருக்கும். இந்த வருஷம் வந்து பல விஷயங்களை ஏற்றம் தரும். கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கடகராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் நாலாவது ராசி. இதில் வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படின்னு மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். பொதுவாக வந்து இந்த ராசிகள் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு ராசிகள் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இதாக இருக்குது. அது வந்து கடகராசியும் சிம்ம ராசியும். இந்த கடகராசிக்கு அதிபதி வந்து சந்திரன், சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த ரெண்டு கிரகமும் சுத்துறதை வச்சு தான் நம்ம வருஷங்கள் அப்படிங்கிறோம். காலத்தை உருவாக்குறதே வந்து இந்த சூரிய சந்திரர்கள் தான். அதனால வந்து நமக்கு பொதுவாக பத்திரம் எழுதும்போது மட்டும் சூரிய சந்திரர்கள் உள்ள வரை அப்படின்னு எழுதுவோம்.
அது மாதிரி சிவன் கோயிலில் வந்து சூரிய சந்திரோ சனேத்ரே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அவங்க ரெண்டு பேர் சுவாமியினுடைய கண் ரெண்டும் சூரியனும் சந்திரனும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்திரன் தான் இந்த கடகராசிக்கு அதிபதி. பொதுவாக வந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு வந்து எப்பவுமே கொஞ்சம் ஒரு சில மனக்குறைகள் இருக்கும். எவ்வளோ இது பண்ணாலும் மனசில் ஆனால் ஒரு சிரம ஒரு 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 அடி ஓரத்தில் கொஞ்சோண்டு வந்து ஒரு கஷ்டம் இருக்கா மாதிரி இருக்கும், ஒரு சின்ன துன்பம் இருக்கா மாதிரி, சோகம் மாதிரி இருக்கும். இது வந்து கடகராசிக்கு இயல்பான ஒரு, ஏன்னா மனோகாரகன் சந்திரன், அதனால் இது இயல்பான ஒரு குணமாக இருக்குது. இவங்க வந்து கலைகள் அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்து விவசாய விஷயங்கள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்பவுமே நன்மை தரும். நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நன்மை தரும். வெளிநாட்டில் உள்ளவங்களை முக்கால்வாசி பேர் இதில் இருப்பாங்க. இது மாதிரி வந்து கடகராசிக்கு வந்து பல விஷயங்களில் வந்து நன்மை தரும் அப்படின்ற அந்த விஷயம் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வந்து கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கடகராசியை பொறுத்தளவில் இவங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு. அஷ்டமத்தில் மு முக்கியமான இது வந்து இருப்பிட மாற்றம், உத்தியோக மாற்றம், இது வந்து அஷ்டம சனியில் நடக்கும். ஸோ இந்த இந்த வருஷம் வந்து என்னென்ன நடக்க போகிறது, அதனால அதனுடைய விளைவுகள் இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பிப்ரவரி மாதம் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனால் இது வரைக்கும் வந்து இவங்களுக்கு எல்லா காரியமும் வந்து கொஞ்சம் வந்து டல்லாக இருக்கும். எல்லா காரியமும் நடக்காமல் போஸ்ட்பாண்ட் ஆகிட்டே இருக்கும், தள்ளி போயிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து இனிமேல் நடக்கிறது பிப்ரவரியிலேருந்து அதெல்லாம் நடக்கும். இவங்களுக்கு அஷ்டமத்து சனியாக இருக்கிறது மார்ச் மாதம் வந்து சனி பெயர்ச்சி ஆகுது ஒன்பதாவது வீட்டுக்கு. இது வந்து கடகராசி அன்பர்கள் புதுசாக தொழில் செய்யறதுக்கோ இல்லை வெளிநாடு போகிறதுக்கோ இல்லை புது தொடர்புகள்னால இவங்க நன்மைகள் நடக்கிறதுக்கோ, வேலை வாய்ப்பில் உள்ளவங்க வந்து ப்ரொமோஷன் உருவாகிறதுக்கோ, இல்லை இடமாற்றம் நடக்கிறதுக்கோ, இல்லை உத்தியோகமே வேறு வேலைகளுக்கு வேறு வெளிநாட்டு கம்பெனிக்கு ஒரு சில பேர் வேலை பார்க்குறது, வேறு வெளி கம்பெனிக்கு போகிறது, இது மாதிரி எல்லா வகையிலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான சுச்சுவேஷனை சனி பகவான் உருவாக்குறார். சனி பகவான் வந்து இவருக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு போகிறது மட்டும் இல்லை, அது குருவோட வீடு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டுக்கு அதிபதியும் ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியும் குரு பகவான். ஆறுன்றது நமக்கு தடைகள், பகைவர், ருணரோகண சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வந்து ஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான், அவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். அவர் ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியும் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ உங்களுக்கு வந்து வெளிநாடு போகிறது சம்மந்தமான விஷயங்கள், புதுசாக வந்து கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள், இல்லாட்டினா கம்பெனியை விரிவாக்கம் உண்டாகிறதுக்கு உண்டான விஷயங்கள், வேலை பார்க்குறவங்களுக்கு உத்தியோக உயர்வு, இல்லை வேறு கம்பெனி மாறுறது, இது மாதிரி எல்லா விஷயத்துலையும் உத்தியோக இடமாற்றம், அது மட்டும் இல்லாமல் வீடு மாற்றுறது, ஊரே மாற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இன்னொரு வெளிநாட்டுக்கு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் தான். எப்போலேருந்து அப்படின்னா மார்ச்லேருந்து மே மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு இதெல்லாம் நடந்துடும். மே மாதத்துக்கு மேலே அப்படின்னா மே மாதத்துக்கு மேலே வந்து சனி ப குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வர்றார். அப்போ தான் வந்து அது பன்னிரெண்டாவது வீடுன்றது விரயஸ்தானம் மட்டும் இல்லை, அது வந்து முதலீடுக்கு வந்து உண்டான ஸ்தானம், சுப விரய செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஸ்தானம். ஸோ பிஸ்னஸில் உள்ளவங்க மேற்கொண்டு அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்க வந்து எங்கேயானும் கடன் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு இவங்க ராசிக்கு ஜென்மத்துக்கே அவங்க ஆகஸ்ட் அண்ட் டிசம்பர் வரைக்கும் ஜென்மத்துக்கு வருது, ஜென்மத்துக்கு வருது. அது அதிசாரமாக குரு பகவான் வர்றார். அப்போ அதிசாரமாக இந்த ராசியில அவங்க உச்சமாக இருக்கும் பொழுது அவங்களுடைய பார்வைகள் அஞ்சு ஏழு ஒம்பது இந்த இடங்களுக்கு படும். அதனால் மன விருப்பங்கள் நிறைவேறக்கூடியது. அது மாதிரி கடகராசியில் உள்ளவங்க கல்யாணம், திருமணம் எதிர்பார்த்துட்டு திருமணம் நடக்கக்கூடியது. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்ப பெண்களுக்கு ஏற்கனவே வந்து அவங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வந்து இருக்கும், மன சங்கடங்கள் இருக்கும், குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வந்து பிரிவினைகள் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதெல்லாம் நீங்கிறதுக்கு உண்டான காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் நீங்கும். அதே மாதிரி வந்து ராகு கேது பெயர்ச்சி அதே மே மாதம் நடக்கிறது. ராகு வந்து இவங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் எட்டாவது வீட்டுக்கு வராரு. கேது வந்து மூணாவது வீட்டில் ரெண்டாவது வீட்டுக்கு, ரெண்டு எட்டுல ராகு கேது வரப்போகிறது. ஸோ இந்த ரெண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம்ன்றதுனாலையும், எட்டாம் இடம் அப்படின்றது மாங்கல்யஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறதுனாலையும் கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் பயணத்தில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி குடும்ப விஷயங்கள்ல அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். அப்புறம் திருமணம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் காலம் தள்ளி போகிறதுக்கு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கக்கூடிய காலங்களாக இருக்குது. அதே மாதிரி மாணவர்கள் மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே இந்த இந்த காலகட்டங்கள் வந்து சூப்பரான காலகட்டம். ஏன்னா மார்ச்சுக்கு அப்புறம் தான் வந்து எஜுகேஷ்னல் இயர் வருது. எஜுகேஷ்னல் இயரில் அவங்களுக்கு நல்ல புது மாற்றங்கள், அவங்களுக்கு வந்து சீட் கிடைக்கிறது, வெளியூரில் போய் வேலை பார்க்குறது, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இப்போ நல்ல காலங்கள். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல பிடித்தமான இடங்களுக்கு, இல்லை அவங்களுக்கு நினச்ச இடங்களுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு கடகராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இது மாதிரி பொதுவாக இந்த இந்த வருஷம் வந்து ஆரம்பத்துலேருந்தே அவங்க நல்லா இந்த கடகராசிக்கு எப்போ நல்லா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறமே நல்லா இருக்கு. சனி வந்து ஒன்பதாம் இடத்துல ரெண்டரை வருஷம் இருக்க போறார். இந்த ரெண்டரை வருஷமும் இவங்களுக்கு வந்து வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இது மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே சக்சஸ் ஏற்படும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல புனர்பூச நட்சத்திரம். குருவோட நட்சத்திரங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். வியாபாரத்துக்குள்ளவங்களுக்கு கடன்கள் கிடைக்கும். அதே மாதிரி அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து கூடி வரும். வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. பூச நட்சத்திரக்காரங்க வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வீட்டில் வந்து சுப காரியங்கள், வீட்டில் நடக்க வேண்டிய சுப காரியங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் ஏற்படும். வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம். அது மாதிரி வந்து பொருளாதார பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு வந்து சுப காரியங்களுக்கு வந்து பூச நட்சத்திரம் நல்லா இருக்குது. ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை பொறுத்தளவில் உடல்நிலைகள் அவங்களுக்கு சீராகும். வியாபார சம்பந்தமான உயர்வுகள் அவங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் விரிவாக்கம் பண்ணுறது, வியாபார சம்பந்தமான இது புதுசாக வியாபாரம் தொடங்குறது, அது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பொதுவாக வந்து கடகராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு வந்து எல்லா வகையிலையும் நல்லா இருக்குது. எல்லா வகையிலையும் அவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.